Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 5 எழுத்துக்களை கொண்ட சொல், ஒரு சொல் வந்து விடையாக வர்ற மாதிரி இருக்கக்கூடிய புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து மறக்காமல் புதிர்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்துடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இப்போ நான் 2-3 குறிப்புகள் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இது வந்து ஒரு 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், ஒரு பெயர். இது ஒரு பெயர். முதல் குறிப்பெழுத்து வந்து உங்களுக்கு சே அப்படிங்கிற குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு திரையில. இது ஒரு பெயர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு பெயர். இன்னொரு மேலும் ஒரு குறிப்பு கொடுக்குறேன், எளிதாக இருக்கும். இறுதி 2 எழுத்துக்கள் வந்து மணி அப்படின்னு முடியும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.